நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு விவசாயிக்கு ஒரு நரி மேலே கோபம். ஏன்னா அந்த விவசாயி வளர்த்துக்கிட்டு வந்த கோழிகள் எல்லாத்தையும் அந்த நரி அடிக்கடி பிடிச்சி சாப்பிட்ரும். இதற்கு ஒரு முடிவு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு அந்த விவசாயி. அதுக்காக ஒரு நாள் இரவில் பதுங்கிட்டு இருக்கார். நரி வந்தபோது அதன் மேலே சாக்கு போத்தி அந்த நரியை பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு அதுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிவிட்டு நரியோட வாலில் மண்ணெண்ணெல்லாம் ஊற்றி பற்ற வச்சு விட்டுறாரு. அந்த நரி தன்னை அறியாமல் வந்து பயத்தில் விவசாயி காட்டுக்குள்ளார நுழைஞ்சு போகுது. அங்கே நிறைய பயிர்கள்லாம் முத்தி இருக்குது, வைக்கோல் போர் இருக்குது. ஸோ அதெல்லாம் தீப்பிடிச்சி எரிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் விவசாயி வந்து அதை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாரு. நாம் ஒருத்தரை பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனை நமக்கும் எப்படி வரும், நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய சில செயல்கள்னால அப்படின்றத இந்த நரி நமக்கு உணர்த்திருக்கு. அதில் யாருமே பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அடுத்ததாக myv3adsல் இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருசாக எந்த அப்டேட்டும் கிடையாது. அதனாலேயே 2 நாளாக எந்த தகவலும் சொல்ல முடியல. போன வாரம் திங்கள் செவ்வாய் அந்த நாட்கள்லேயே வந்து எம்டி அவர்களுடைய பெயில் பெட்டிஷன் நம்பராகி விசாரணைக்கு வரும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிது. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் வரவே இல்லை. அதையும் வருத்தத்தோடு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நாமளும் வந்துடும் வந்துடும் கிடைக்கக்கூடிய தகவலை சொல்லி எல்லா மக்களும் எதிர்பார்த்து இன்றைக்கி வந்துடுவார், நாளைக்கு வந்துடுவார், நமக்கு உண்டான பணம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏதாச்சும் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து வராத இருக்கும்போது உண்மையிலே ரொம்ப ஒரு கஷ்டமான சூழல். சொன்ன விஷயத்தையும் மறுபடியும் மறுபடியும் சொல்லி எல்லாத்தையும் போர் அடிக்கிற மாதிரி எனக்கே இருக்குது. சரி, இருந்தாலும் நமக்கு கிடைச்ச தகவல்களை சொன்னால் கொஞ்சம் ஆறுதலாக இருக்குமா அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. அநேகமாக இந்த வாரத்தில் நம்பர் 1000 அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி பெயில் பெட்டிஷன் போடப்பட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. myv3ads உண்மையாலுமே வந்து மோசடி செஞ்சிருக்கா செய்யலை அப்படின்றதில் நிறைய கருத்துக்கள்லாம் இருக்குது. myv3adsல் மோசடி தடுக்கப்பட்டதா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, myv3ads யாருக்குமே பணம் கொடுக்கல அப்படின்ற பிரச்சனை எங்கேயுமே இல்லை இந்த எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறமா சில வழக்குகள் வந்ததுனால கொடுத்திருந்த நிறுவனத்துக்கு பணம் கொடுப்பதில் தடை தான் ஏற்பட்டுச்சே தவிர மோசடி அங்கே அவங்க செய்யவே இல்லை, செஞ்சது அங்கே தடுக்கப்படவும் இல்லை. பிரச்சனை காரணமாக யாரும் ஜாயின் பண்ணலை, நிறுவனத்தினாலையும் பேமெண்ட் கொடுக்கப்படலை. அதுதான் இங்கே உண்மையான விஷயமாக பார்க்கப்படுது.
அப்படி myv3ads உண்மையாலுமே மோசடி செஞ்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னால் நீலாம்பூரில் அவ்வளோ பெரிய கூட்டம் க்ரௌடு வந்தப்பயே myv3ads நிறுவனத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்கலாம் அரசாங்கம் மற்றும் காவல்துறை. அதுக்கப்புறமா கோயம்புத்தூரில் EOWக்கு வழக்கு மாற்றப்படுது. ஸோ அங்கே விசாரணை பண்ணுறாங்க. ஸோ அங்கே வந்து நிறுவனத்தினுடைய அப்ளிகேஷனுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்கலாம். ஸோ இவங்க இந்தந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, இவ்வளோ ஏமாற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வழக்கு கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு மாற்றப்படுது. அங்கேயும் வந்து ஒரு மாதம் வழக்கு போகுது. அப்போ அங்கே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்கலாம். அதை தாண்டி MD அவர்கள் வந்து சரணடைஞ்சு கிட்டத்தட்ட 2.5 மாதமாச்சு, ஜெயிலுக்கு உள்ளார தான் இருக்கார். ஸோ அங்கெல்லாம் விசாரிச்சின அடிப்படையிலையும் myv3ads நிறுவனம் வந்து இவ்வளோ மோசடி பண்ணியிருக்குது அப்படின்றத வெளியிட்டிருக்கலாம். ஸோ அங்கே அந்த மாதிரியான அறிக்கை இதுவரை வெளியிடப்படவே இல்லை. 2500 கோடி சம்திங் நிறுவனத்துக்குள்ளார வந்திருக்குது. 2200 கோடி சம்திங் வந்து மக்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. பேலன்ஸ் இவ்வளோ பொருள் இருக்குது, இவ்வளோ அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது அப்படின்ற தகவலை தான் சொல்லியிருக்காங்களே தவிர அங்கே நிறுவனம் மக்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்ற தகவலை இது வரைக்கும் சொல்லவே இல்லை. கிட்டத்தட்ட நிறுவனத்தினுடைய வழக்கு வந்து முடியும் தருவாயில் உள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் விசாரணை செஞ்சிட்டாங்க. அந்த விசாரணை அடிப்படையில் கண்டிப்பாக அவருக்கு ஏதாவது ஒரு கண்டிஷன் பெயிலில் கட்டாயம் வெளியில் வருவார், வந்து தான் ஆகணும். ஜெயிலுன்றது யாருக்குமே வந்து நிரந்தரம் கிடையாது. அது வந்து அந்த வழக்குக்காக உள்ளார அவர் வந்து பிடிக்கப்பட்டு அல்லது அவராக சரணடைஞ்சே போனார் அப்படின்னா அந்த வழக்கை விசாரிப்பதற்கு உண்டான ஒரு நேரம் தான் அந்த ஜெயிலில் இருக்கக்கூடிய பீரியடே தவிர நிரந்தரமாக யாரும் ஜெயிலில் இருக்கணுன்ற ஒரு கட்டாயம் கிடையாது. கண்டிப்பாக அவர் பெயிலில் வெளியில் வருவார். இன்னும் அதை வரக்கூடிய நாட்கள் வந்து தள்ளி தள்ளி போகுது. ஸோ எல்லோரும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து நிறைய மனசங்கடங்களுக்கு ஆளாகிறாங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய வருத்தமான விஷயமா இருக்குது. ஒரு விசாரணை வந்துட்டு கூட இன்னும் 4 நாள்ன்றது இன்னும் 4 நாள் கழித்து தான் வரும் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டா கூட இவ்வளோ நாள் எதிர்பார்த்த மக்களுக்கு ஒரு பதிலாக இருக்கும். பட் அந்த பெயில் பெட்டிஷனுமே நம்பர் ஆகி என்றைக்கு விசாரணைக்கு வரும் அப்படின்றதுமே தெரியாதவே இருக்கிறதுனால எல்லாருக்கும் பல வகையான சங்கடங்கள் ஏற்படுது. இதற்கிடையில் பல நபர்கள் பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆல்ரெடி நீங்களே நிறைய வீடியோக்களில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்து ஆல்ரெடி தெரிஞ்சிருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்னவோ அதை மட்டும் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மற்றவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய சொல்லவோ குறை சொல்லவோ இங்கே நாம் வரவே கிடையாது. ஒரு myv3ads உறுப்பினராக நம்ம என்ன பண்ணலாம், எனக்கு என்ன தெரியும் அப்படின்ற செய்தி மட்டும்தான் நான் இங்கே சொல்கிறேனே தவிர மற்றவங்க யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், குறையாவோ சொல்லட்டும் அல்லது நிறையாவே சொல்லட்டும், அது அவங்கவுங்களுடைய சுதந்திரம். இந்த உலகத்தில் இந்த இந்தியாவில் எந்த ஒரு நபரையும் எந்த ஒரு கம்பெனியும் பற்றி பேசுகிறதுக்கு எல்லாத்துக்கும் ரைட்ஸ் இருக்குது. அவங்க எந்த வகையில் பேசுகிறாங்களோ அவங்க பேசிட்டு அது அவங்களுடைய கருத்துரிமை, பேச்சுரிமை.
myv3ads உறுப்பினர்களுக்கு நான் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான். இவ்வளோ நாளாக பொறுத்துட்டும் வரக்கூடிய நாட்களில் பொறுத்து தான் ஆகணும் அப்படின்றது என்னோடய கருத்து. ஏற்றுக்கிறதும் அல்லது ஏற்க மறுப்பதும் அந்த உறுப்பினர்களுடைய மனநிலையை பொறுத்தது அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.